செய்து சொல்கிறார். உலகத்தில் ஏதாவது ஒரு தலைவர் வாழ்ந்த அல்லது வாழுகின்ற ஏதாவது ஒரு தலைவரை பற்றி இந்த உலகத்தில் அதிகம் சொல்லப்படக்கூடிய ஒரு பெயர் எந்த தலைவர்? ஒரு யூதர் ஆய்வு செய்கிறார். இறைவனுக்கு பின்னாலே இந்த உலகத்திலே அதிகம் சொல்லப்படக்கூடிய ஒரே பெயர், ஒரே தலைவர் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு பள்ளியிலையும் அவர் பாங்க மட்டும்தான் ஆய்வு செய்து சொல்றார். ஒவ்வொரு பள்ளியிலேயும் ஒவ்வொரு நாளும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை தொடர்ந்து அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஒவ்வொரு பள்ளியிலும் 10 தடவை சொல்லப்படுகிறது. உலகத்தில் தோராயமாக 45 லட்சம் மஸ்ஜிதுகள் இருக்கிறது. தோராயமாக 45 லட்சம் மஸ்ஜிதுகள் இருக்கிறது. 45 லட்சம் இண்டு 10ன்னு கணக்கு போட்டா ஒரு நாளைக்கு 4.5 கோடி தடவை. உலகத்தில் ஏதாவது ஒரு தலைவரை பற்றி ஒரு நாளைக்கு 4.5 கோடி தடவை நினைவு கூர்றாங்களா? பாங்கு வாங்கிலே அவருடைய திருநாமம் சொல்லப்படாவிட்டால் பாங்கு கூடாது. அது ஏதோ பாலக்காட்டில் சொல்லணும், கோயம்புத்தூர்ல சொல்லக்கூடாதுன்னு இல்லை. ரப்பினுடைய உத்தரவு சொல்லப்பட்டே தீர வேண்டும். அல்லாஹு தஆலா அவங்களுடைய திருநாமம் முதல் எல்லாவற்றையும் மேன்மையாக்கி வைத்திருக்கிறான். லம்மல் இலாஹு சுமன் நபிய்யி மஅஸ்மிஹி இத் கால ஃபில் ஹம்ஸில் முஅத்தினு அஷ்ஹது. ஹஜ்ரத் ஹஸ்ஸான் அல்லாஹ் தஆலா சொல்வார். அல்லாஹு தஆலா அவங்களுடைய திருநாமத்தை அந்த அளவிற்கு, அவருடைய திருநாமத்திலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றையும் பார்த்தால் எல்லாம் பாக்கியமானது, எல்லாம் அருளானது. அவர்கள் தொடர்பல்ல. இனிமேல் இகாமத்து மற்ற ஒவ்வொரு காரியத்தையும் உலகத்தில் ஏதாவது ஒரு காரியம் அல்லாஹ் தன்னையும் மலக்குமார்களையும் சேர்த்து சொல்லியிருக்கிறானா? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம். உலகத்தில் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய மலக்குகளும் எல்லா காலங்களும் அல்லாஹ்வுடைய ஹபீபின் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். முஃமின்களை நீங்களும் சொல்லுங்கள் ஸலவாத்தும் சலாம். அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை அவ்வளவு மேன்மையாக்கி இருக்கிறான். உன்னுடைய பெயர் சொல்லப்படாத பாங்கு கூடாது, அருள்நாமம் உச்சரிக்கப்படாது, இகாமத்து கூடாது. தொழுகை என்பது ரப்புக்கு சொந்தம். ஆனால் அந்த தொழுகையிலே கூட சலாமும் சலவாத்தும் நபியின் மீது சொல்ல வேண்டும். பெருமக்களே, மஸ்ஜிதுன்னு சொன்னா சுஜூத் செய்கிற இடம் நமக்கு தெரியும். என்ன, தொழுகையினுடைய அடிப்படையை சுஜூத் செய்கிறது தான். ஆனால் அந்த தொழுகையிலே கூட ஒரு தொழுகை சுஜூத் இல்லை, ஆனால் சலவாத்து இருக்கிறது சலாத்து ஜனாசாவிலே. அல்லாஹு தாலா நாயகத்தின் மீது அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலை ஏற்படுத்தியிருக்கிறார். எல்லா நிலையிலும் மேன்மையானவர்களா, எந்த கண்ணோட்டத்தில் பார்க்க.